மாமு பிரேக் ஆயிடுச்சா? ஐயோ கஷ்டம். நான் பாடின பாட்டு பத்தி எதுவும் சொல்ல ஒண்ணுமே சொல்லல. நல்லா இல்லையா? ஆ எப்போ பாட்டு கேட்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ம். பிளாங்கா தெரியுது, நின்னுடுச்சு அப்படி. உண்மைதான் பிரதர், உண்மைதானா? எது உண்மை சொல்றீங்க? எதை உண்மை சொல்றீங்க? அதை சொல்லுங்க முத. எது உண்மை? நான் நிக்கிறது பாருங்க, நான் நிக்கிற கூடிய இடம் சும்மா சின்ன இடம் எல்லாம் இல்ல. நான் ஒரு பாலைவனத்துல கிடை காடு காடு இருக்கு. காடு சுத்தி காடா இருக்கும். ஆ என்னாச்சு? கேக்குது சொல்லுங்க. நல்லாவே கேக்குது. கமெண்ட் காட்ட மாட்டேங்குதா? கமெண்ட் காட்ட மாட்டேதா? கமெண்ட் இது ரீஃப்ரெஷ் கொடுங்க. ரீஃப்ரெஷ் கொடுங்க. ரீஃப்ரெஷ் கொடுங்க. ரீஃப்ரெஷ் கொடுங்க. கமெண்ட் டாப் கமெண்ட் கொடுத்து ஆல் கமெண்ட் கொடுங்க. நடைமேலியதில் நினைப்போம். ஆ குளிர் காத்து ரைடு மெசேஜ்ல எல்லா மெசேஜும் போயிருமே. போட்டு பாருங்க. போட்டு சூப்பர் சேட்டா. ஆ போட்டீங்களா? ஓகே. வரலையா? ம் ஓகே. காத்திருப்பு சேவை. யாரு? காரணா நான் வந்து கொஞ்ச நேரம் ஆச்சு. எ- எ- எங்க போறீங்க? எங்க போறீங்க? நீங்க எங்க போறீங்க? ஆ மாமா என்னாச்சு? கிளி கொடுத்த மாதிரி அப்படியே இருக்குது. மாமு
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 வந்துச்சு மச்சி.
மாமு
வந்துச்சா? லைவுக்குள்ள பேசு வந்துச்சா வந்துச்சா?
லைவுக்குள்ள பேசு வந்துச்சா வந்துச்சா?
வரல வரல.
தமிழ் படிக்க கமெண்ட் வந்துச்சா? ஆ இருக்கு இருக்கு. துபாய் தமிழன் கமெண்ட் காட்டுதா? நான் இருக்கிறேன்.
கமெண்ட் காட்டுதா?
நான் இருக்கிறேன். இப்போ நான் நின்ன நிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு கால் வலிக்குது.
மனசிலே காதல் வந்துச்சா வந்தல்லோ வந்தல்லோ,
மனசு காதல்
பண்றது?
மயில் இறகில் வாசனை வந்துச்சா
மயில் இறகில்
வந்தல்லோ வந்தல்லோ, தமிழ் படிக்க ஆசை வந்துச்சா வந்தல்லோ வந்தல்லோ, தமிழ்நாட்டின் நாணம் வந்துச்சா வந்தல்லோ வந்தல்லோ, அழகாந்தம் போல
தான்டா இருக்குது.
பிரேம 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 சொல்லுச்சா.
மச்சி.
மனசினிலே காதல் வந்துச்சா வந்துச்சா. சொல்லுங்க மாமு.
ஐயோ.
என்னாச்சு என்னாச்சு? யார் அது யார் அது அங்கே? என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சி இந்த வாலிப சோதனையா? எங்கே எனது மாமு காணல, எங்க போயிட்டாரு? எங்க மாமு இருக்கிறீங்க? பேச வரலையா? பேசவே வரலையா? சரி மாமு, முகமா முக்கியம், படத்தை பாருங்க. நான் தெரியும்னா?